வெட்டுவான் கோவில் அங்கே தான் வந்திருக்கிறோம். நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கழுகுமலை சுற்றியுள்ள முக்கியத்துவம் வாய்ந்த தொல்லியல் சின்னங்கள். இப்போ இங்கேருந்து ஆரம்பித்து வெட்டுவான் கோயில், அப்புறம் முருகன் கோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே, சரிங்களா?
ஹலோ, எல்லாத்துக்கும் வரோம். எதுக்கு வந்துருக்கு? ஏ, என்ன நல்லா இருக்கியா? நல்லா இருக்கு. இது நம்ம
அப்படியே இப்போ வெட்டுவான் கோயில் தான் போக போகிறோம்.
சாப்பிட்டியா?
அப்படியே இப்போ வெட்டுவான் கோயில் தான் போக போகிறோம்.
ஆக்சுவலாக வந்து இன்னொரு பையனுக்கு அடிக்க
ஷேர் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே, சரிங்களா?
ராஜி ராஜி பையன் அவன்.
பாருங்கள், இது வெட்டுவான் கோவிலோட உள்ள ஆரம்ப சுற்றியுள்ள முக்கியத்துவம் வாய்ந்த தொல்லியல் சின்னங்கள் இம்பார்ட்டன்ட். இங்கே பாருங்கள், கட்டபொம்மன் கோட்டை, பாஞ்சாலங்குறிச்சி வெட்டுவான் கோவில், கழுகுமலை அகழாய்வு தலம், ஆதிச்சநல்லூர் அகழாய்வு தலம், கொற்கை அகழாய்வு தலம், சிவகலை.
இப்பதான்
இந்த சைடு பாருங்கள்.
அட்டன் பண்ண இத்தராஜ் பேசுவோம். நல்லா இருக்கலாம்.
இப்போ நம்ம அப்படியே வெட்டுவான் கோவில் தான் போகலாம் அப்படிங்கிறதுக்காக போயிட்டுருக்குறோம்.
இன்னைக்கு தான் ஊருக்கு வந்தேன். மழையா பெஞ்சு தம்பி, அங்கேயும் போக முடியல.
பாருங்க உறவுகளே, கிபி எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த பாண்டிய மன்னவன் மாரஞ்சடையன் என்பவரால். எல்லாம் ஷேர் பண்ணிட்டு பாருங்க மக்களே, சரிங்களா?
தேவராஜ் மட்டும் உட்காந்து ஃபோன் பண்ணிட்டு.
உங்களுக்கு முழு விவரம் இரண்டாயிரத்தி பன்னெண்டு டு பதிமூணு கழுகுமலை தேர்வு நிலை பேரூராட்சி. போம்பா, தெரியுதுங்களா? இப்போ மேலே தான் போக போகிறோம்.
எத்தனை படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். சரிங்களா? Hi bro, hi bro. நம்ம ஃபேன்ஸுக்காக தான் கிளம்பியாச்சு வெட்டுவான் கோவில். மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு.
தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதை நம்ம லைஃப்பை பராமரிச்சுக்கலாம்.
பாருங்க நண்பர்களே, வெட்டுவான் கோவில் இதோ. ஷேர் பண்ணிட்டு பாருங்க. சரிங்களா? வணக்கம் வணக்கம், நான் உங்கள் Sajin Vlogs. பாருங்க மக்களே,
சாக்லேட் ரொம்ப பிடிக்கும். அந்த குவாலிட்டி பயங்கரமா இருக்கும்.
ஓப்பனில் இருக்கா ப்ரோ? உள்ளே போகலாண்ணே. ஓகே, ஓப்பன் பண்ணலாம் நண்பர்களே, சரிங்களா? பாருங்க, இங்கே வாங்க. இயற்கை சூழ்நிலையில அப்படியே அழகா இங்கே பாருங்க. ஊரே அப்படியே இன்னும் டாப்புக்கு போனாங்கன்னா எங்கே வர பார்க்கலாம் பாருங்க. நம்ம இருக்கிறதே ஒரு அஞ்சாவது மாடி லெவலில் நிற்கிறோம். மேலே உச்சியில ஆடுகள் உணவு அருந்திக்கிட்டு இருக்குது. மேலே நிற்குது, தெரியுதுங்களா? தெரியுதா உறவுகளே? இந்த சவுண்டு குரங்க பாருங்க, குரங்க பாருங்க. ம் ஆடு நிற்கிறது தெரியுதா நண்பர்களே? மேலே உச்சியில நிற்கி நண்பர்களே. பிஎஸ்எஃப்ஐ சேர்ந்த ஒரு நபர் வந்து நம்ம நண்பர்கிட்ட பேசிட்டு இருக்காப்புல. மக்களே பாருங்க, பாட்டெல்லாம் இருக்குது. இங்க பாருங்க, அழகா அந்த தண்ணீர் வந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அழகான இயற்கை சூழ்நிலையில் அமைந்துள்ள கழுகுமலையில் உள்ள வெட்டுவான் கோவில் உங்கள் பார்வையில் இதோ நேரலையில் காமித்து கொண்டே இருக்கிறோம். Hi bro, hi bro. எங்கள் ஒரு டீம் வந்து கிரிக்கெட் விளாண்டுட்டு இருக்காங்க. எத்தனை பாறைகள்னு பாருங்க. மேலே நண்பா ஆடுமி, அது எப்படி ப்ரோ ஆட் பண்ணுறது? மணிகம் நண்பா, டிகேவி விளாக்ஸ்.
அப்படியே பார்த்துன்னே இருங்க. உங்களுக்கு வெட்டுவான் கோவில் தெரியலன்னா வாங்க கழுகுமலை வாங்க. ஏன்னா ஒரே பாறையில் வந்து அதை வந்து செஞ்சுருக்கிறாங்க, அடைச்சிருக்கு பார்த்தீங்களா? இல்லைன்னா அங்கே போய் நேர்லேயே காமிச்சிருவேன். அதாவது இங்கே வந்தால் பணம் பெருகும், பணம் அதிகமாகும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மேலேருந்து கீழே விழுந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி உருண்டுக்கிட்டே போவீங்க. உருண்டுக்கிட்டே போய் அங்கே போயிடலாம். இன்னும் உங்களுக்கு நிறைய பாறைகள்லாம் காட்டுறேன் பாருங்க. எப்படி ஷேர் பண்ணுங்க மக்களே, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. அங்கே ஒரு அண்ணன் டீ ஊத்துட்டு இருக்காப்புல. அழகிய பிளேஸ். எவ்வளோ பாறை நிறைந்த கூட்டம் கழுகுமலையின் வெட்டுவான் கோவில். மதிய டைம் வந்தீங்கன்னா கழுகுமலை வந்துட்டு போங்க, சரிங்களா? ஒரு காக்கா ஒன்று போகுது பாருங்க. பாருங்க மக்களை, வெட்டுவான் கோவில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. அங்க பாருங்க, இவ்வளவு தூரம் ஏறணும். ஷேர் பண்ணுங்க மக்களை, ஷேர் பண்ணிட்டு பாருங்க எல்லாருமே. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கடின உழைப்புக்கு காசா இங்கே தான் கிடைக்கும் வெட்டுவான் கோவில். இதோ பாருங்க மக்களை, தெரியுதா நண்பர்களே வெட்டுவான் கோவில்? அதாவது இது வந்து மேலே உள்ள முருகன் கோவில், இதுதான் வெட்டுவான் கோவில். இங்கே வந்து பூட்டி இருக்கிறதுனால போக முடியல அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே வந்து உட்கார்ந்துருக்குறோம். பாருங்க, பார்வையாளர்கள் எல்லாம் அங்கே ரெஸ்ட் எடுக்கிறாங்க.
வானத்திலிருந்து அப்படி பொறுமையாக வந்து பார்த்தாங்கனாக்கா ஒரு காத்தாடி தெரியுது பாருங்க, எவ்வளோ காத்தாடி இருக்குன்னு பாருங்க. Hi hi bro, hi bro, hi. பாருங்க மக்களே, அங்க பாருங்க, இப்போ அங்கதான் போக போறோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல அங்க ரீச் ஆயிடலாம்னு நினைக்கிறோம். அங்க ஆடு பாருங்க, ஆடு நிக்குதா? அங்கதான் போகலாம் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குது. நம்ம நண்பர்கள் வந்து கீழே இருந்து மேலே ஏறாம வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வர சொன்னா வரமாட்டேன்றாங்க. இப்போ அடுத்தபடியா எங்க போய் எங்க போறதுன்னு நீங்களே சொல்லுங்களேன். இல்லைன்னா கீழே ஒரு கோயில் இருக்குது, அங்க போய் காமிக்கவா அப்படிங்கிறத பார்க்கலாம். மக்களே, நேரம் அப்படியே அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. கிளம்பியாச்சு நண்பர்களே, மேலே முருகன் கோயிலுக்கு கிளம்பியாச்சு நண்பர்களே. சுமார் ஐநூற்றி எண்பத்தெட்டு படிகளை கொண்ட முருகன் கோவிலுக்கு செல்ல இருக்கிறோம். கிளம்பியாச்சு நண்பர்களே. அவன் அங்கே வர்ற மேலே உச்சிக்கு போக போகிறோம். உச்சியில இருந்து அப்படி அதாவது காமிக்க போகிறோம். குறுக்கு பாதை, குறுக்கு வழிச்சாலை. ஏன்னா இதுல இருந்து வெட்டுவான் கோவில் போயிட்டு அப்படியே இதுவுமே அங்கதான் வரும். நம்ம இப்படி போனோம்னு வச்சுக்கோங்களேன், மேலே ஈஸியாக போயிடலாம். கொஞ்சம் படியின் அளவும் கம்மியாக இருக்கும்.
டாப்பில் பார்த்தீங்களா நண்பர்களே, இப்போ அங்கே தான் போக போகிறோம். எல்லாம் அவங்க காத்துட்ருக்கீங்க, கண்டிப்பாக போயிடலாம். இப்போ வந்து மிஷின்ட்டு வந்து இந்த படியை வந்து செதுக்கி இருக்கிறாங்க. அருமையாக இருக்குது பாருங்க.
ஆமா.
பின்னாடி திரும்பா அப்படின்னு பாருங்க மக்களே. சஞ்சு இப்போ மேலே தான் போக போகிறோம், கோயிலுக்கு போக போகிறோம். ஏன்னா இது வந்து அதிகப்படி இருக்கிறதுனால இப்போ குறுக்கு வழியில் போகலாம் அப்படிங்கிறதுக்காண்டி போயிட்டுருக்குறோம். பாதுகாக்கப்பட்ட சின்னம் தமிழக அரசு, வாய்மையை வெல்லும். இந்தா வழி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா
எதுக்கு இந்த பயந்து இந்த மாதிரி பயந்து பாதிப்பு கிடக்குங்க? ஆ, நீ வந்து சூப்பர் ஒரு லைன் கட்ட சொல்லுவாங்க சொல்லியா?
நண்பர்களே. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா படி நிறையா இருக்குது. அமர் இருங்க.
இருந்துக்கோ.
இந்த செடி வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். மரம், அதாவது இழந்த மரம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
சரியா சரியா இது வரைக்கும் இந்த மாதிரி தான் போகணும்.
சார் வாங்க போகலாம்.
போமா.
ஆ ஆடியன்ஸ் ஏதாவது சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன், சொல்ல மாட்டேன்றீங்க. பாருங்க மக்களே, மேலே போயிட்டு ஒரு வழியாக கீழே இறங்கியாச்சு. ஏன்னா எவ்வளோ ரிஸ்க்குன்னு பார்த்தீங்களா? அங்கே போனோம், அங்கே போயிட்டு அப்படி இந்த வழியில் இப்படி இப்படி வந்து இப்படி இறங்கியாச்சு.
இது வந்து பூங்கா. அந்த வெட்டுவான் கோவிலுக்கு போயிட்டு கீழே வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காகவும், மேலே முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்து இந்த வழியில் இப்படி இறங்கி இப்படி ரெஸ்ட் எடுக்கிறதுக்காகவும் பூங்கா ஒன்று இருக்கிறது. அருமையான பூங்கா. இந்த சைடு சிறு சின்ன பிள்ளைங்க விளாட்றதுக்காகவும், இந்த சைடு ஃபோட்டோ ஷூட், அதாவது ஸ்டூடியோக்காரங்கெல்லாம் இங்கே வந்து ஃபோட்டோ எடுப்பதற்காகவும். ஆனால் நிறையா அவுட் அவுட்டோர் ஷாட், அதாவது கல்யாணம் முடிச்சுட்டு புகைப்படம் எடுக்கிறவங்க வந்து இங்கே தான் வந்து எடுக்கிறாங்க. இப்போ நீங்கள் இங்கேருந்து, அதாவது கழுகுமலையிலேருந்து நீங்கள் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜீரோ கிலோமீட்டர்னு போட்டிருக்காங்க. ஆனால் ரொம்ப தூரம் இருக்குங்க. வெட்டுவான் கோவில் ஜீரோ கிலோமீட்டர். ஆனால் இது அங்கே போகிறதே ஒ ஒன்றரை கிலோமீட்டர் அப்படி இருக்கும்.
எனக்கு ஒரு வேலை நான் வந்து.